إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதகர் சன்மார்க்க போதகர் மாபெரும் மனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை நெறிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சகாபாக்கள் சகாபிய பெண்மணிகள் மீதும், உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்தின் முஹர்ரம் மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஆறு முக்கியமான செய்திகள் இருக்கிறது. அதுல இரண்டு செய்திகள் நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சுன்னத்தான விஷயங்களாக இருக்குது. இன்னும் இரண்டு விஷயங்கள் பிதஅத்தான மூட நம்பிக்கைகள் கலந்த விஷயமாக இருக்குது. இன்னும் இரண்டு விஷயங்கள் படிப்பினை ஊட்டக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதம் தொடர்பாக இந்த ஆறு முக்கியமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த முஹர்ரம் ஒண்ணு வந்துவிட்டது என்று சொன்னால், முஹர்ரம் மாதம் தொடர்பாக சில வழிகாட்டுதல்களை, சில கட்டளைகளை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இது சுன்னத்தான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியம். அதே போன்று இந்த முஹர்ரம் ஒண்ணு தொடர்பான பிதஅத்தான காரியங்களும் நம்முடைய கலா நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, ஹிஜ்ரி புத்தாண்டு, இஸ்லாமிய புது வருட பிறப்பு என்கின்ற ஒரு கொண்டாட்டம் இருக்குது. இந்த இரண்டையுமே நம்ம பார்க்கணும். ஒண்ணு, முஹர்ரம் தொடர்பாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லித் தருது, அல்லாஹ் தொடர்பான என்ன கட்டளைகளை நமக்கு சொல்லித்தாரா, அதை நாம பின்பற்றினால் நமக்கு நன்மை கிடைக்கும். அந்த அடிப்படையில் அதை தெரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொன்று, இந்த முஹர்ரம் ஒன்று தொடர்பாக சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய புத்தாண்டு, அந்த கொண்டாட்டம் என்கின்ற பிதத்தான மார்க்கத்தில் இல்லாத கலாச்சாரம், அதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலகி இருக்கணும். ஏன்னா அதுல ஈடுபட்டோம்னா அதன் மூலமாக நமக்கு தீமைகள் ஏற்படும். எப்படி முஹர்ரம் மாதம் தொடர்பாக இஸ்லாம் சொல்லி தந்த விஷயங்களை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நன்மை கிடைக்குமோ, அதே போன்று மார்க்கத்தில் இல்லாத புத்தாண்டு கொண்டாட்டங்களை கடைபிடித்தால் நமக்கு தீமைகள் ஏற்படும். இந்த இரண்டையும் அறிந்து கொள்வதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஒண்ணு நன்மை தரக்கூடிய வழி, இன்னொன்னு தீமை ஏற்படுத்தக்கூடிய வழி. நன்மை தரக்கூடிய வழிகளை அறிந்து கொண்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். தீமை தரக்கூடிய வழிகளை அறிந்து கொண்டு அதிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது இரண்டு விஷயங்கள். அடுத்த இரண்டு விஷயங்கள் என்னவென்று சொன்னால், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுரா தினம் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. அதுல நோன்பு வைப்பதற்கு நன்மைகள் இருப்பதாக நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அந்த ஆஷுரா நோன்பு தொடர்பான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதே போன்று முஹர்ரம் பத்தாவது நாள் தொடர்பான தீமையான பிதத்தான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த கர்பலா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதற்காக அதை துக்கமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக அந்த பத்தாவது நாளே மீன் சாப்பிடக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, இது போன்ற விதத்தான கலாச்சாரங்களை துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை புகுத்தி இருக்கிறாங்க. அப்ப அதை அறிந்து கொண்டு அதிலிருந்து விலகி இருக்கணும். ஆசுரா நோன்பு நோற்றால் நன்மைகள் கிடைக்கும். கர்பலாவிற்கு துக்க அனுஷ்டான அனுஷ்டானம் நம்ம ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் அதன் மூலமாக தீமை ஏற்படும். இந்த இரண்டையும் நம்ம சரியான முறையிலே அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இது ரெண்டு, மொத்தம் ரெண்டு படிப்பினைகள், ரெண்டு நன்மையான காரியங்கள், ரெண்டு விதத்தான தீமையான காரியங்கள். ரெண்டு படிப்பினைகள் என்னவென்று சொன்னால், இது ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்லி அழைக்கிறோம்ல, இந்த ஹிஜ்ரி ஆண்டு தொடர்பாக ஹிஜ்ரி ஆண்டு எப்படி உருவாக்கப்பட்டது அது தொடர்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹிஜ்ரத் சம்பந்தமான படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு போனாங்க, சகாபாக்கள் போனாங்க. அப்படி ஹிஜ்ரத் சென்றதற்கு பிறகுதான் இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப மேலோங்க ஆரம்பிச்சது. அப்ப இந்த ஹிஜ்ரத் தொடர்பாக நம்ம பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன, அதை அறிந்து கொள்வதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது படிப்பினை என்னவென்று சொன்னால், இந்த ஆசுரா நோன்பு ஏன் கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆசுரா தினத்தில் தான் ஜெயித்தார்கள். ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டு அவன் அழிக்கப்பட்டான். அதனாலதான் ஆசுரா தினத்தில் நோன்பு நோக்குமாறு இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கு. அவன் ஃபிரௌனை மூசா நபி எப்படி வெற்றி பெற்றார்கள், அல்லாஹ் மூசா நபிக்கு எப்படி வெற்றியை வழங்கினான் என்பது தொடர்பான வரலாற்றை நம்ம தெரிந்து கொண்டு அதிலிருந்து படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அந்த முஹர்ரம் மாதம் தொடர்பாக இந்த ஆறு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ரெண்டு நன்மை தரக்கூடிய விஷயங்கள், ரெண்டு விதத்தான தீமை தரக்கூடிய விஷயங்கள், ரெண்டு படிப்பினைகள் தரக்கூடிய விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், முஹர்ரம் மாதம் தொடர்பாக இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன?
முஹர்ரம் என்பது இந்த மாதத்திற்குரிய பெயர். ஏன் இந்த பெயர் இந்த மாதத்திற்கு சூட்டப்பட்டது என்று சொன்னால், இந்த மாதத்தில் போர் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறது, போர் செய்வது கூடாது என்று தடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் முஹர்ரம் என்கின்ற பெயர். முஹர்ரம் என்று சொன்னால் தடை செய்யப்பட்டது என்று அர்த்தம். என்ன தடை செய்யப்பட்டது என்று சொன்னால் போர் செய்வது தடை செய்யப்பட்டது. அதனாலதான் இந்த மாதத்திற்கு முஹர்ரம் என்கின்ற பெயர் சூட்டப்பட்டது. இது முகமது நபி நபியாக ஆனதற்கு பெயர் பிறகு சூட்டப்பட்ட பெயர் கிடையாது. ரசூல்லா பிறப்பதற்கு முன்பாகவே இந்த மாதத்திற்கு முஹர்ரம் என்ற பெயரைத்தான் மக்கத்து காபிர்கள், மக்கத்து குறைஷிகள் சூட்டி வந்திருக்கிறாங்க. அவர்களும் இந்த மாதத்தில் போர் செய்ய மாட்டாங்க. போர் செய்வது இந்த மாதத்தில் தடை என்கின்ற நம்பிக்கை தான் மக்கத்து காபிர்களுக்கும் இருந்தது. ரசூல்லா பிறப்பதற்கு முன்பாகவே முஹர்ரம் மாதத்துல போர் செய்யக்கூடாது, முஹர்ரம் மாதத்தில் போர் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த மாதத்திற்கு முஹர்ரம் என்கின்ற பெயரை சூட்டி வந்திருக்கிறாங்க. அதை இஸ்லாமும் அங்கீகரிக்குது. மக்கத்து காபிர்கள் தானே சூட்டினாங்க, குறைஷிகள் தானே சூட்டி இருக்கிறாங்க, அதை ஏன் நம்ம அங்கீகரிக்க வேண்டும் என்று இஸ்லாம் அப்படி அதுக்கு மாத்தமா சொல்லலை. அவர்கள் எப்படி அந்த முஹர்ரம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி வந்தார்களோ அதே போன்ற பெயரை இஸ்லாமிய மார்க்கமும் ஏற்றுக்கொள்ளுது. முஹர்ரம் என்கின்ற பெயரைத்தான் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி இருக்கிறாங்க. நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் என்கின்ற பெயரை கொடுத்துதான் ஹதீஸ்களில் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப மக்கத்து காஃபிர்கள் பயன்படுத்தி அதே பெயரை நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த போர் செய்வது தடுக்கப்பட்டது என்கின்ற காரணத்திற்காகத்தான் இந்த மாதத்திற்கு முஹர்ரம் என்கின்ற பெயர் சூட்டப்பட்டது. ஆனாலும் மக்கத்து காஃபிர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க சில தந்திரங்களை கையாண்டாங்க, சில சூழ்ச்சியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்க. எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னா அவங்க நம்பிட்டாங்க, முஹர்ரம் என்று சொன்னால் போர் செய்யக்கூடாது, போர் செய்வது இந்த மாதத்தில் தடை செய்யப்பட்டது என்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது. அதனால அவங்க என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவங்களுக்கு போர் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பம் கட்டாயம் ஏற்பட்டது என்று சொன்னால் முஹர்ரம் மாதம் இல்லை, அங்க ஒரு உதாரணத்திற்கு ஷவ்வால் மாதத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஷவ்வால் மாதத்தில் போர் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, போர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன போர் செய்யக்கூடாது என்கின்ற நினைத்தார். ஷவ்வால் மாதத்தில் இருக்கிறாங்க, அந்த ஷவ்வால் மாதத்தில் போர் நடக்குது, அவங்க போர்ல தோக்குற மாதிரி வருது, அல்லது போர் செய்ய வேண்டாம் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் ஷவ்வால் மாதத்தை முஹர்ரம் மாதம் அறிவிச்சிருவாங்க. இது ஷவ்வால் மாசம் இல்ல, இது முஹர்ரம் மாதம், அதனால் போர் செய்யக்கூடாது என்று அறிவித்து விடுவார்கள். அதே போன்று அவர்கள் முஹர்ரம் மாதத்தில் இருக்கிறாங்க, முஹர்ரம் மாதத்தில் இருந்து போர் செய்யக்கூடாது, ஆனா போர் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்கள்ட்ட ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது, ஆனா போர் செய்யணும்னு நினைக்கிறார்கள் என்று சொன்னால் முஹர்ரம் மாதத்தில் போர் செய்யக்கூடாது. அவங்க முஹர்ரம் மாதத்துல இருக்கிறாங்க, அந்த நேரத்தை அவங்க என்ன அறிவிச்சிருவார்கள் என்று சொன்னால் இது முஹர்ரம் கிடையாது, இது வேற மாதம், முஹர்ரம் மாதம் அடுத்த மாசம் தான் வரும், இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாசம் தான் வரும் என்று மாதத்தை மாற்றக்கூடிய ஒரு பழக்கம் மக்கத்து காபிர்கள்ட்ட இருந்தது. இதே அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கண்டிச்சு சொல்றான். முஹர்ரம் என்கிற பெயரை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். மக்கத்து காபிர்கள் பயன்படுத்தினாலும் அந்த பெயரை அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான். ஆனா இந்த நடவடிக்கை இருக்குதுல, இவங்க இஷ்டத்துக்கு மாற்றுறது, பெயரை மாற்றுறது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதத்துல மாற்றம் செய்வாங்க, அதை இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்குதுல. அதே போன்று இந்த முஹர்ரம் என்கின்ற மாதத்தை மாற்றுவதையும் இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்குது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்லி காட்டியிருக்கிறான். இன்னமன் இன்னமன் நசீவு ஜியாதத்துன் ஃபில் குஃப்ர். இந்த மாதத்தை மாற்றுவதற்கு, மாதத்தை ஒத்தி வைப்பதற்கு அது இறை மறுப்பை அதிகப்படுத்தும். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது கடுமையான வார்த்தையாக இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான், மாதத்தை மாற்றுவதற்குல அது வெறும் உலக காரியமாக அல்லாஹ் பார்க்கல, சாதாரண ஒரு விஷயமாக பார்க்கல. நீங்கள் முஹர்ரம் மாதத்தை ஒத்தி வைத்தீர்கள் என்று சொன்னால், அதை மாற்றினீர்கள் என்று சொன்னால், அது உங்களுடைய இறை மறுப்பை, குஃப்ரை அதிகப்படுத்தும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை தெரியப்படுத்தியிருக்கிறார். அப்ப முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் அந்த மாதத்திற்குரிய கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும். அந்த மாதத்திற்குரிய கண்ணியத்தை நம்ம வழங்கவில்லை என்று சொன்னால் நம்மிடத்தில் இறை மறுப்பு ஏற்பட்டுவிடும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தெரியப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா காபிர்கள் முஹர்ரம் என்கின்ற மாதத்துக்கு கண்ணியம் கொடுத்தாங்க, ஆனா மாசத்தை இஷ்டத்துக்கு ஒத்தி வச்சாங்க, மாத்தினாங்க. அதை அல்லாஹ் கண்டிச்சு அது குஃப்ர், இறை மறுப்பு, உங்களுக்கு அதை அதிகப்படுத்திவிடும் என்கின்ற எச்சரிக்கை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை தெரிவிக்கிறார். நபியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கத்து காபிர்கள் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த மூன்று மாதங்களிலும் போர் செய்ய மாட்டாங்க. ஏன் போர் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால், துல்ஹஜ் மாதத்துல ஹஜ் செய்யணும். ஏன்னா மக்கத்து காபிர்கள் ஹஜ்ஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, காபாவிற்கு கடுமையான முக்கியத்துவத்தை வழங்கினாங்க. அதனால ஹஜ் செய்வதற்காக பூமியின் பல்வேறு பகுதியிலிருந்து பயணம் செஞ்சு மக்கள் வருவாங்கல்ல. இன்னைக்கு ஏரோப்ளேன்ல ஏறினா ஒரே நாள்ல போய் இறங்கிடலாம். ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. மாச கணக்குல நாட்கணக்குல பயணங்கள் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்கள்கள் துல்காதா மாதத்தில் தான் தன்னுடைய ஊரை விட்டு கிளம்பி வருவாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக கிளம்பி வருவாங்க. அதனால ஹஜ்ஜுக்காக கிளம்பக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் துல்காதா மாதத்தில் போர் செய்யக்கூடாது என்று தடை செஞ்சிருந்தாங்க. துல்ஹஜ் மாதத்தில் ஹஜ் செய்யக்கூடிய மாதம், அதனால அந்த மாதத்தில் ஹஜ் செய்ய போர் செய்யக்கூடாது என்று தடை செஞ்சிருந்தாங்க. அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதம் இருக்குதுல, அது ஹஜ்ஜை முடித்து விட்டு மக்கள் தங்களுடைய ஊருக்கு செல்லக்கூடிய நாள். அதனால அந்த முஹர்ரம் மாதத்திலும் போர் செய்யக்கூடாது என்று இந்த மூன்று மாதங்களையும் போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்களாக என்ன செஞ்சிருந்தாங்க, ஆரம்ப காலத்திலிருந்து ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து இது ஒரு வழக்கமாக இருந்தது. ஆனா இந்த மக்கத்து காபிர்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு காலத்துல வாழ்ந்த மக்கத்து காபிர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு போர் அடிக்கு. எப்படி போர் அடிக்குது? துல்காதா போர் செய்யக்கூடாது, துல்ஹஜ் போர் செய்யக்கூடாது, முஹர்ரமும் போர் செய்யக்கூடாது. முப்பது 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 தொண்ணூறு நாட்கள் போர் செய்யாமல் இருப்பது என்பது மூன்று மூன்று மாதங்கள் தொடர்ச்சியான மாதங்கள் ஒரு புனிதமான மாதங்களாக மதிப்ப அதுல கண்ணியமாக நடப்பது என்பது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. அதனால மக்கத்து காப்பிர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், துல்காதா துல்ஹஜ் அது அப்படியே இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதம் இருக்குதுல, அந்த முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதத்துக்கு மாத்திருவாங்க. சஃபர் மாதம் வரும்ல, அந்த சஃபர் மாதத்துக்கு முஹர்ரம் என்று பெயர் சூட்டி துல்காதா துல்ஹஜ் அடுத்து முஹர்ரம் வரணும். ஆனா முஹர்ரம் வராம அது சஃபர் மாதம், துல்காதா துல்ஹஜ் சஃபர் என்கின்ற மாதத்தை மாற்றக்கூடியவர்களாக மக்கத்து காபிர்கள் இருந்தாங்க என்று நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து காபிர்களை கண்டித்து சொல்றாங்க. அப்ப இதன் மூலயமா நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவா இது மக்கத்து காபிர்களுடைய ஒரு தவறான நடைமுறை. முஹர்ரம் மாதத்தை அவங்க இந்த அளவுக்கு மாத்தி இருந்தாங்க. ஏன்னா அந்த மாதத்துக்கு புண்ணியம் கொடுக்கணும், மகத்துவம் வழங்க வேண்டும், அது புனிதமிக்க மாதம் என்பதை மக்கத்து காபிர்கள் ஏற்றிருந்தாங்க. அந்த மாதத்தில் அவங்க கண்ணியமாகத்தான் நடந்து வந்தார்கள். ஆனா அந்த மாதத்துல நடக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்பதற்காக மாதத்தையே மாற்றி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் மக்கத்து காபிர்களிடத்தில் இருந்த காரணத்தினால் அதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கடுமையாக கண்டிக்கிறார். இதன் மூலமாக நமக்கு தெரியக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த மாதத்துக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும், மகத்துவம் கொடுக்கணும். ரமதான் மாதத்தில் நோன்பு வந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய நடவடிக்கை எப்படி மாறுது? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? ரமலான் மாதம் ஒண்ணு வந்து விட்டது என்று சொன்னாலே நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி மாறு, அந்த மாதத்துக்கு எப்படி கண்ணியம் கொடுக்கிறோம், எப்படி மகத்துவம் கொடுக்கிறோம். அதே போன்று முஹர்ரம் மாதத்திற்கு நம்ம மகத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனா மக்கத்து காபிர்கள் வழங்கிய மகத்துவத்தை கூட இன்னைக்கு நாம கொடுக்காம, ஏன்னா முஹர்ரம் மாதத்தை பத்தி தெரியல, இந்த அளவிற்கு அது முக்கியத்துவப்படுத்தப்பட்ட மாதம் என்பதை நம்ம விளங்காமல் அறியாமல் இருக்கிறோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் இந்த முஹர்ரம் மாதத்திற்கு கடுமையான முக்கியத்துவத்தை வழங்கியிருக்குது. அதாவது அல்லாஹ் கடுமையா கண்டிச்சு சொல்றான், அது குஃப்ரை அதிகப்படுத்தும், மாதத்தை மாற்றி வைப்பதை குஃப்ரை அதிகப்படுத்தும் என்கின்ற அளவிற்கு அல்லாஹ் கண்டித்து சொல்கிறான் என்று சொன்னால், அந்த அளவிற்கு முஹர்ரம் என்பதற்கு நம்ம கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மாதம் என்பதை நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இரண்டாவதாக இந்த முஹர்ரம் மாதத்திற்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தரக்கூடிய அடுத்த முக்கியமான சிறப்பு என்னவென்று சொன்னால், இது வந்து புனிதமிக்க மாதம் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க. நபியனை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறான், அல்லாஹ் இந்த வானம் பூமியை படைத்த உடனேயே ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள் என்பதை நிர்ணயம் செஞ்சுட்டான். நாமெல்லாம் புதுசெல்லாம் கண்டுபிடிக்கல, மனிதர்களை ஆராய்ச்சி பண்ணி புதுசா உருவாக்கிய விஷயங்கள் இந்த மாசம் பன்னெண்டு மாசம் கிடையாது. இது அல்லாஹ் ஏற்படுத்திய நியதி, அல்லாஹ் உருவாக்கிய நியதி. மாசம் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் தான் என்பது அல்லாஹ் ஆரம்பத்துல நிர்ணயம் செஞ்சுட்டான். அந்த நிர்ணயம் செஞ்சுட்டு அல்லாஹ் சொல்றான், அதுல நான்கு மாசங்கள் புனிதமான மாதம். நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விளக்கும் பொழுது ஹஜ்ஜத்துல் விதாவிலே கடைசி ஹஜ்ஜிலே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பனிரெண்டு மாதங்கள் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதங்கள், அது வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், அதுல நான்கு மாதங்கள் புனிதமான மாதம், அதில் மூன்று புனித மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். நான்காவது புனிதமான மாதம் ரஜப் மாதம் என்று நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதம் என்பது புனிதமிக்க மாதம் என்பதை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சு தந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாசத்தை நம்ம புனிதமிக்க மாதமாக நம்ம மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது அல்லாஹ் நம் மீது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இரக்கம், கண்ணியம். என்ன இரக்கம், என்ன கண்ணியம் என்று சொன்னால், அல்லாஹ் சில நாட்களை, சில இரவுகளை, சில மாதங்களை புனிதமிக்கதாக ஆக்கியிருக்கிறான். ஏன் ஆக்கியிருக்கிறான் தெரியுமா? அது அந்த மாதத்துக்குள்ள ஒரு சிறப்பு மட்டும் கிடையாது, மனிதர்கள் மீது அல்லாஹ் ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய இரக்கத்திற்கான அடையாளம். ஏன்னா லைலத்துல் கத்ர் இரவு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு இரவு தான். அந்த இரவுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். அந்த இரவை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது லைலத்துல் கத்ர் கண்ணியமிக்க இரவு என்று சொல்றான். அதன் மூலமாக அல்லாஹ் நம் மீது தான் இரக்கம் காட்டுறான். எப்படி இரக்கம் காட்டுறான்? அந்த ஒரு இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த ஒரு இரவில் நீங்கள் செய்யக்கூடிய நல்லவர்கள் இருக்குதுல, அந்த ஒரு இரவில் நீங்கள் ஈடுபடக்கூடிய வணக்க வழிபாடுகள் ஆயிரம் மாதங்கள் ஈடுபடக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட சிறந்தது. ஒரு நைட் செஞ்சா போதும், ஆயிரம் மாசமாக நீங்க தொழுதிருப்பீங்கல்ல, அதை விட அதிகமான நல்லவர்கள் கிடைக்கும். இது அல்லாஹ்வுடைய கருணை தானே, அல்லாஹ் நம்ம மீது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இரக்கம் தானே. அதே இரக்கம் தான் இந்த முஹர்ரம் மாதத்திற்கு. இந்த முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ் புனிதமிக்க மாதமாக ஆக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அது நம் மீது உள்ள கண்ணியத்தின், நம் மீது உள்ள இரக்கத்தின் காரணமாகத்தான். மற்ற மாதங்களில் நம்ம நல்ல முறைகளை செய்தோம் என்று சொன்னால் நமக்கு எந்த அளவுக்கு நற்கூலி கிடைக்குமோ அதை விட இந்த புனிதமிக்க மாதங்களில் நாம் நற்செயல்கள் செய்தோம் என்று சொன்னால் எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். கோடிக்கணக்கான நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் என்பதை உணர்த்தக்கூடிய விதமாகத்தான் அல்லாஹ் இந்த மாதத்தை புனிதமிக்க மாதம் என்பதை அறிவித்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவான முறையில புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக முஹர்ரம் மாதம் தொடர்பாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த மாதத்தை நபி அண்ணன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டும் பொழுது ஷஹ்ருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லி காட்டும். எல்லாமே அல்லாஹ்வுடைய மாதம் தான். படைச்ச எல்லா மாதங்களும் அல்லாஹ் படைத்த மாதங்கள் தான், அல்லாஹ்விற்கு சொந்தமான மாதங்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த மாதத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டும் போது இது ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்கின்ற வார்த்தையை நபி அண்ணன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் இந்த மாதத்துக்கு மட்டும் ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த மாதத்துக்கு மற்ற எல்லா மாதங்களை விடவும் தனி சிறப்பு இருக்கின்றது அர்த்தம். மற்ற பதினோரு மாதங்களை விட இந்த முஹர்ரம் மாதத்திற்கு தனி கண்ணியம், தனி மகத்துவம், தனி அந்தஸ்து இருக்குது என்பதை குறிக்கும் விதமாகத்தான் அல் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதே போன்ற இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு புரிஞ்சிடும். நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பத்தி சொல்லி தராங்க. ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகளும் அவனுக்குரியது. நம்ம என்ன வணக்க வழிபாடு செஞ்சாலும் அது அல்லாஹ்வுக்குரியதுதான். தொழுதாலும் திக்ரு செய்தாலும் தான தர்மங்கள் கொடுத்தாலும் வேற என்ன வணக்க வழிபாடுகள் செய்தாலும் அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானதான். என்னுடைய வாழ்வு மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானதுதான். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆதமுடைய மகன் என்ன செயல்கள் செய்தாலும் அது அவனுக்குரியது. எல்லா நல்ல காரியங்களுக்கும் ஒண்ணு முதல் எழுநூறு மடங்கு வரை நன்மைகளை நான் கொடுப்பேன், நோன்பை தவிர.
அல்லாஹ் சொல்றான், நோன்பை தவிர மற்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் ஒண்ணு முதல் இருநூறு மடங்கு வரை நன்மை கிடைக்கும். நோன்பை தவிர நோன்பு எனக்குரியது. அல்லாஹ் சொல்றான், நோன்பு எனக்குரியது, அதனால அந்த நோன்புக்கு நானே கூலி வழங்குவேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? எழுநூறை தாண்டியும் நன்மை கிடைக்கும். மற்ற எல்லா நல்லவர்களுக்கும் ஒண்ணு முதல் இருநூறு மடங்கு வரை நன்மை. ஆனா நோன்புக்கு மட்டும் இருநூறை தாண்டியும் அல்லாஹ் என்ன செய்வான்? நன்மைகளை தருவான். ஏன்னா நோன்பு எனக்குரியது என்று அல்லாஹ் சொல்லித்தரான். அதே விஷயம் தான் முஹர்ரம் மாதத்துக்கும். மற்ற எல்லா மாதங்களும் அல்லாஹ்வுக்குரிய மாதங்களாக இருந்தாலும் அதை நம்ம கையில கொடுத்துட்டான். இந்த முஹர்ரம் மாதம் மட்டும் ஷஹ்ருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னால் மற்ற மாதங்களில் செய்தால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குமோ அதை விட இந்த முஹர்ரம் மாதத்திற்கு நிறைய நன்மைகளை, எக்கச்சக்கமான கூலிகளை, எண்ணற்ற கூலிகளை அல்லாஹ் நமக்கு தருவான் என்பதை தெளிவான முறையில புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த ஷஹ்ருல்லா என்கின்ற வார்த்தையின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தேவையில்லாம ரசூலுல்லாஹ் எந்த வார்த்தையும் பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு சின்ன வார்த்தையை கூட நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து தேவையில்லாமல் வராது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் ஷஹ்ருல்லா என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த மாதத்தில் நாம் நன்மை நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற இரக்கத்தின் அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் தெளிவான முறையில புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நான்காவது செய்தி, இந்த முஹர்ரம் மாதம் தொடர்பாக நான்காவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை எது? கடமையான நோன்பிற்கு பிறகு சிறந்த நோன்பு எது? ரெண்டு கேள்விகளை முன்வைக்கிறார். உடனே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை நடு இரவிலே எழுந்து நின்று தொழக்கூடிய இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, அதுதான் கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை என்று ரசூலா சொல்றாங்க. ரெண்டாவதாக சொல்றாங்க, கடமையான நோன்பு, ரமதான் மாத நோன்பு இருக்குதுல, அந்த கடமையான நோன்பிற்கு பிறகு மிகச்சிறந்த நோன்பு எது என்று சொன்னால் முஹர்ரம் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பு என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நோன்பு நோற்பது எல்லா மாதத்திலும் இந்த ரசூலா சொல்லி இருந்திருக்கிறாங்க. வாரத்துல திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வச்சுக்கலாம், மாசத்துல பிறை பதிமூணு பதினாலு பதினைந்துல நம்ம நோன்பு வச்சுக்கலாம், அதெல்லாம் சுன்னத்தான நோன்பு, நிறைய நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய நோன்பு என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இப்படி ரசூலாவால் வழிகாட்டப்பட்ட எண்ணற்ற நோன்புகள் இருக்குது. அந்த நோன்புகளை எல்லாத்தையும் விட மிகச்சிறந்த நோன்பு எதுவாக அமையும் என்று சொன்னால் இந்த முஹர்ரம் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பு என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா ரெண்டுமே அல்லாஹ்வுக்குரியது, நோன்பு அல்லாஹ்வுக்குரியது, முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். அப்ப அல்லாஹ்வுக்குரியதும் அல்லாஹ்வுடைய மாதமும் ஒன்று சேரும் பொழுது அது எக்கச்சக்கமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். நோன்பு அல்லாஹ்வுக்குரியது, மாதம் அல்லாஹ்வுக்குரிய மாதம், ரெண்டுமே ஒண்ணு சேர்ந்தா தனித்தனியா இருந்தாலே எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். ரெண்டும் ஒன்று சேர்ந்தது என்று சொன்னால் ஏராளமான நன்மைகள் நமக்கு குவியும் என்பதை இதன் மூலமாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவான முறையில் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த முஹர்ரம் மாதத்தில் எந்த அளவுக்கு நோன்பு நோற்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், நோன்பு நோற்பதற்கு நம்ம முயற்சி செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நிறைய நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும். அந்த நோன்பிலேயே வலியுறுத்தப்பட்ட நோன்பு தான் இந்த ஆஷுரா நோன்பாக இருக்குது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆஷுரா நோன்பை பற்றி நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆஷுரா நோன்பை பொறுத்தவரையில் இது நான்கு கட்டங்களாக இஸ்லாமிய மார்க்கத்துல ஏற்படுத்தி இருக்குது. இந்த ஆஷுரா நோன்பு முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் இருக்குதுல, இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் வந்து ரசூல்லா பிறப்பதற்கு முன்பாகவே மக்கத்து காபிர்கள் மக்கத்து குறைஷிகள் நோன்பு நோத்து வந்திருக்கிறாங்க. ரசூல்லா பிறந்ததற்கு பிறகு ரசூல்லா நோன்பு வைக்கிறாங்க. நபியாக ஆகுறதுக்கு முன்னாடி, நபியாக ஆனதற்கு பிறகு நோன்பு வைக்கிறாங்க. ஆனா மார்க்க கட்டுரையா சொல்லல, இஸ்லாத்துல உள்ளது மார்க்கத்துல உள்ளது என்று ரசூலா சொல்லல. ஆனா மக்கத்தில் உள்ள எல்லாருமே நோன்பு வைக்கிற அடிப்படையில் நபி அலைஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க. இதற்கான காரணத்தை என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவிக்கும் போது, இந்த முஹர்ரம் பத்தாவது நாள்ல தான் காபத்துல்லாவுக்கு புதிய திரைச்சீலையை மாத்துவாங்க. இப்போ ஹஜ்ஜுக்கு முன்னாடி மாத்துறாங்க. இந்த காலகட்டத்தில் ஹஜ்ஜுக்கு முன்பாக அந்த திரைச்சீலைகளை மாத்துறாங்க. தங்கத்துல கூட என்ன செய்யறாங்க, மாத்துறாங்க. ஆனா அந்த காலத்துல என்ன செய்வார்கள் என்று சொன்னால், முஹர்ரம் பத்தாவது நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாள்ல என்ன செய்வாங்க, திரைச்சீலைகளை மாத்துவாங்க. அதனால அந்த நாளுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லாருமே மக்காவை சேர்ந்த எல்லாருமே நோன்பு நோத்து இருக்கிறாங்க. ரசூலா நோன்பு நோக்குறாங்க. நாற்பதாவது வயதில் ரசூலா நபியாக ஆறாங்க. அதன் பிறகு நோன்பு நோத்துக்கிட்டே வராங்க. மக்காவில் இருந்த முஸ்லிம்களும் நோன்பு நோத்துக்கிட்டே வராங்க. அப்புறம் ரசூலா மக்காவில இருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதினாவுக்கு போறாங்க. நபியாக மாறி ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே மதினாவுக்கு போறாங்க. மதினாவுக்கு போய் முஹர்ரம் பத்தாவது நாள்ல நோன்பு வைக்கிறாங்க. அன்னைக்கு பார்த்தா மக்க மதினாவில் உள்ள யூதர்களும் அது ஒரு பண்டிகை நாளாக பெருநாளாக கொண்டாடுறாங்க. அவர்களும் அன்னைக்கு நோன்பு வைக்கிறாங்க. உடனே ரசூலா யூதர்கள் அழைச்சு என்ன விஷயம் கேட்கிறாங்க. உடனே யூதர்கள் சொல்றாங்க, இன்னைக்குதான் மூசா நபி அல்லாஹ் காப்பாத்தினான், அதனால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்னைக்கு நாங்க நோன்பு நோக்கிறோம். ஆஹ் மூசா நபி நோன்பு நோத்தாங்க, அதே தொடர்ச்சியாக நாங்க நோன்பு நோட்டு வரோம் என்று அவங்க சொல்றாங்க. உடனே நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூசா நபிக்கு உங்களை விட நாங்க தான் தகுதியானவங்க, மூசா நபியுடைய மார்க்கத்தை நாங்க தான் பின்பற்றுறோம், நீங்க மாத்திட்டீங்க, அதனால் நாம் நோன்பு நோக்க வேண்டும் என்று சொல்லி நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகாபாக்கள் கட்டளையிடுறாங்க, கடமையாக அறிவிக்கிறாங்க. ஆஷுரா நோன்பு நோற்பது கட்டாய கடமை. அஸ்லம் குலத்தைச் சேர்ந்த ஒரு அன்சாரி தோழரை அழைத்து ரசூலா சொல்றாங்க, முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய தெருக்களுக்கெல்லாம் சென்று அவங்க அறிவிப்பு செய்யுங்க, யாரெல்லாம் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கீங்க அவங்க நோன்பு தொடருங்க, நோன்பு வைக்காமல் காலை உணவு உட்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் இனிமேல் சாப்பிடாதீங்க, இனிமேல் தொடர்ச்சியாக நோன்பு வைங்க, நோன்பு நோற்பது கடமை என்று ரசூலா அறிவிக்கிறாங்க. அறிவிச்சது மட்டும் இல்ல, ரசூலா கவனிக்கவும் செய்யறாங்க, கண்காணிக்கிறாங்க. யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க, நோன்பு வைக்காம இருக்கிறாங்க என்று ரசூலா கண்காணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனாலதான் சகாபாக்கள் தங்களுடைய வீட்டு சின்ன சின்ன பிள்ளைகளை கூட இந்த நாள்ல நோன்பு நோக்கிறதுக்கு ஏவுறாங்க. அவங்க பசியில சின்ன குழந்தைகள்லாம் அழுவும் பொழுது களிமண்ல பொம்மைகளை செய்து அந்த குழந்தைகளுடைய கையில கொடுத்து விளையாட சொல்லி பசியை மறக்க செய்வாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆஷுரா நோன்பை மக்களை வந்து என்ன செய்யறாங்க, கடமையான ஒரு நோன்பாக கொண்டாட வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வருஷத்தில் அல்லாஹ் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை கடமையாக்குறான். அது வரைக்கும் ரமலான் நோன்பு கடமை கிடையாது. நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக மாறி கிட்டத்தட்ட பதினைந்தாவது வருடத்தில் தான் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுது. ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டவுடன் ரசூல் அறிவிப்பு செய்றாங்க, ரமலான் நோன்பை நோற்பதுதான் கட்டாய கடமை, அதனால ஆஷுரா நோன்பு கட்டாய கடமை கிடையாது.
அது ஒரு சுன்னத்தான நோன்பு. விரும்பியவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், விரும்பியவர்கள் நோன்பை விட்டு விடலாம் என்று ரசூலா என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. சுன்னத்தான நோன்பாக அறிவிக்கிறாங்க. ஆனா ரசூலா என்ன செய்யறாங்க, நோன்பு வைக்கிறாங்க. ரசூலா அதை தொடர்ச்சியா சொல்றாங்க, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், ஆனா இது கட்டாய கடமை கிடையாது, விரும்புறவங்க நோன்பு வச்சுக்கோங்க, விரும்புறவங்க நோன்பை விட்டுடலாம் என்று ரசூலா சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, ரசூல்லா ஆஷுரா நோன்பினுடைய நோன்பை, முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளுடைய நோன்பை ஒரு வருஷம் விட்டது கிடையாது. எல்லா வருடங்களும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருந்தாங்க. ஆனா அது கடமை கிடையாது, சுன்னத்து தான். ஆனால் அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அது ரசூல்லா தனியாக கவனம் செலுத்தி அந்த நோன்பை நோக்கக்கூடியவர்களாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. இப்படி காலங்கள் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்குது, சுன்னத்தான நோன்பாக உணர்ந்துகிட்டே இருக்குது. ரசூல்லாவுடைய இறப்பிற்குரிய கடைசி வருடம் வருது. வருடம் வந்த உடனே அந்த அதற்கு முன்னாடி ரசூல்லா என்ன செய்யறாங்க என்று சொன்னால், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்க, மீசையை கத்தரிங்க, தாடியை வளர விடுங்க, யூதர்கள் செருப்பணியாம தொழுவாங்க, அதனால வாய்ப்பு இருந்தா நீங்க செருப்பணிந்து தொழுங்க என்று நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் யூதர்களுக்கு எதிராக நடப்பதற்கான வழிவகைகளை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால சில சகாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யூதர்களுக்கு மாத்தமா செய்யணும் நீங்க நிறைய விஷயங்களை ஏவி இருக்கிறீங்க, இந்த முஹர்ரம் பத்தாவது நாள்ல நாம நோம்பு நோக்கிற, யூதர்கள் நோம்பு நோக்குறாங்க, நாமளும் யூதர்கள் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்குது, மாத்தம் செய்யலையே என்று சொல்லி கேட்கிறாங்க. உடனே நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளை நான் நோன்பு நோன்பேன், முஹர்ரம் ஒன்பதும் பத்தும் இரண்டு நாட்கள் நோன்பு நோப்பேன். ஒன்பதாவது நாள் நோன்பு நோக்கக்கூடிய நோன்பு யூதர்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய நோன்பு, பத்தாவது நாள் நோக்கக்கூடிய நோன்பு மூசா நபியை காப்பாற்றியதற்காக அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடிய நோன்பு என்று ரசூலா சொன்னாங்க. ஆனா அடுத்த வருஷம் ரசூலா உயிரோடு இல்லை, ரசூலா மரணம் அடைந்து விட்டார்கள். இது ரசூலாக்கு தெரிந்ததுனாலதான் அடுத்த வருஷம் உயிரோடு இருந்தால் நான் நோன்பு வைப்பேன் என்று ரசூலா சொல்லியிருக்கிறார். அப்ப கடைசியான வழிகாட்டுதல் என்னவென்று சொன்னால், முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் தாசுவா நோன்பு நோக்க வேண்டும், பத்தாவது நாள் ஆஷுரா நோன்பை நம்ம நோன்பு நோக்க வேண்டும். ஆஷுரா நோன்பை நோற்றம் என்று சொன்னால் அதற்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருவாங்க. ஒரு நோன்பு ஒரு வருடத்தினுடைய பாவத்தை அழிச்சிரும், பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாக நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க. இது ஆஷுரா நாளிலே பத்தாவது நாளிலே நோக்கக்கூடிய நோன்பிற்கான சிறப்பு. ஒன்பதாவது நாள் நோக்கக்கூடிய நோன்பு யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும். இன்னைக்கும் பாலஸ்தீனத்தை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய யூத ஜியோனிசவாதிகள் என்ன செய்யறாங்க, இன்னைக்கும் அதை நோன்பு நோக்குவாங்க. பத்தாம் வாரம் மாதம் பத்தாவது நாள் வந்து விட்டது என்று சொன்னால் அதை பண்டிகை நாளாக கொண்டாடி நோன்பு நோக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கும் அவங்கள்ட்ட என்ன செய்யுது இருக்கு. அதற்கு மாற்றம் செய்யும் விதமாக நாம ஆஷுரா தினத்திலே நோன்பு நோக்க வேண்டும் என்று நியத்து செய்தோம் என்று சொன்னால் ஒன்பதாவது நாளும் நோக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாளைக்கும் நாளை மறுநாளும் முஹர்ரம் ஒன்பது பத்தாவது ஏற்படுகிறது. இன்னைக்கு நம்ம எழுந்து தூங்குவோம்ல, அந்த சகருக்கு எழுந்து நம்ம நோன்பு நோக்க வேண்டும். வாய்ப்புள்ள சகோதரர்கள் இந்த நோன்பை நோற்பதற்காக முயற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அதே போன்று இந்த முஹர்ரம் மாதத்திற்கும் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த சிறப்புகளை சரியான முறையிலே பேணக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.